வணக்கம் நண்பர்களே. கந்த சஷ்டியோட ஆறாவது நாள், அதாவது சூரசம்ஹாரம் நாள், முருகன் சூரனை வெற்றி கொண்ட, தீமையை வெற்றி கொண்ட அதிசயமான நாள். இந்த நாளில் முருகருக்கு நாம் ஒரு சிறிய பூஜை பண்ணினாலும் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கண்டிப்பாக வரும். அதனால தான் இன்று உங்களுக்கு நான் ஒரு ரகசிய பூஜை முறையை சொல்ல போகிறேன். மூன்று பொருளால் செய்யும் சூரசம்ஹார பூஜை. இந்த மூன்று பொருள் முருகனுக்கு அர்ப்பணித்தா கடன் பிரச்சனை தீரும், வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் சேரும். இந்த மூன்றும் நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள், இந்த மூன்று ஆசைகளும் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாள். ஸோ இந்த மூன்று பொருட்கள் என்னென்னன்றது, அதுக்கான சிறப்புகள் என்னன்றதையும் இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல் பொருள் வந்து வேப்பிலை. முருகருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலையும் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்ருக்கு. வேப்பிலை ரொம்ப ரொம்ப புனிதமானதும் கூட. வேப்பிலையால் முருகனுக்கு பூஜை பண்ணுறதுன்றது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் மற்றும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வெளியில் துரத்தி அடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருக்கக்கூடிய ஒரு பொருள் வேப்பிலை. அந்த வேப்பிலையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளன்று சுத்தமாக கொஞ்சம் வேப்பிலையை வந்து பறித்து அதை வந்து நல்லா கழுவிட்டு முருகரோட படத்துக்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு என்ன சொல்லணும்னா, நம்மை பாதுகாக்கணும் முருகா, அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துல இருந்தும் எங்களை பாதுகாக்கணும். அதாவது கெடுதல், தீய சக்திகள், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், இல்லை யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சவங்களுடைய கண் திருஷ்டிகள், இந்த மாதிரியான எது இருந்தாலுமே அது எல்லாமே விலகி போகணும். நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களும் தீய சக்திகளும் விலகி போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கிற விதமாக கண்டிப்பாக அன்றைய தினத்தில் வேப்பிலை உங்களோட வீட்டு பூஜை அறையில் முருகரோட படத்திற்கு முன்பாக வந்து இருக்கணும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வைக்க வேண்டிய ஒரு முதல் பொருள். அடுத்தது இரண்டாவது பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவப்பு மலர். முருகருக்கு சிவப்பு மலர் அதுவும் சூரசம்ஹார நாளில் நம்ம வைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்பவே நல்லது. சிவப்பு என்பது வெற்றியின் நிறம், உற்சாகத்தோட நிறம். முருகன் சூரனை வென்றது சிவப்பு ஜுவாலையில தான். அதனால சிவப்பு மலர் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மலருடன் சொல்லுங்க, என் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகட்டும் முருகா, எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும் சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிங்க. சிவப்பு மலர் எதுவாக வேணால் இருக்கட்டும், செவ்வரளி, செம்பருத்தி, சிவப்பு சார்ந்த எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ, இல்லை சிவப்பு தாமரை பூ கிடைச்சா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் கூட வாங்கிட்டு வந்து முருகரோட படத்திற்கு முன்பாக நீங்கள் வந்து முருகருக்கு அந்த சிவப்பு மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யலாம். இல்லை கோவிலுக்கு கூட நீங்கள் சிவப்பு பூக்களை அன்றைய தினத்தில் சூரசம்ஹாரம் Kandha Sashti ஆறாவது நாள் நடைபெறக்கூடிய நாளன்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த நேரத்தில் மனதில் உங்கள் ஆசையை நினச்சிட்டு சொல்லுங்கள். முருகனின் சக்தி உங்கள் நெஞ்சில் ஒளியாக உறும். கண்டிப்பாக இதை நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய மனசில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஆசையானது நிறைவேறும். மூன்றாவது பொருள் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நெய் தீபம். இந்த நெய் தீபத்தை நீங்கள் சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து உங்களுடைய வீட்டிலும் நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோவிலுக்கு போகும்பொழுது கோவிலில் முருகரோட சன்னதிக்கிட்டேயும் நீங்கள் வந்து நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். கண்டிப்பாக இதை செய்யுங்க. அந்த தீபத்துக்கு முன்னால் நீங்கள் மெதுவாக சொல்லுங்கள், வெற்றிவேல் முருகா, அருள்வேல் முருகா, எனக்கு கடன் இல்லாத வாழ்க்கை, வேலை கிடைக்கணும் மற்றும் குழந்தை பாக்கியம், இந்த மூன்றும் எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஆசைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றும் எனக்கு கண்டிப்பாக இது நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கவங்க நீங்கள் இதை சொல்லுங்கள், வேலை கிடைக்கணுன்றவங்க சொல்லுங்கள், அடுத்தது குழந்தை பேர் வேணுன்றவங்க நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய ஆசையை நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய மனசு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு மனதார வேண்டிக்கிங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் கூட. சூரசம்ஹார நாளில் இந்த மூன்று பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த உங்களுடைய நீங்கள் இந்த மூன்று பொருட்கள் வச்சுட்டு நீங்கள் வேண்டக்கூடிய ஆசையானது கண்டிப்பாக அது அப்படியே வந்து நிறைவேறும். பூஜை முடிஞ்சது என்ன பண்ணுங்கள், அந்த மூன்று பொருட்களையும் வேப்பிலை, மலர், அதுக்கப்புறம் தீபம், இது என்ன பண்ணுங்கள், வேப்பிலையும் மலரையும் நீங்கள் எடுத்துடுங்க. கால்படாத இடத்துல கொண்டு போயிட்டு அதை நீங்கள் வந்து வச்சுருங்க. ஸோ கண்டிப்பாக பூஜை முடிஞ்சதும் அதை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் இது மாதிரி பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இதை நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். ச உங்களுக்கு சூரசம்ஹார நாளில் கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களை வச்சு நீங்கள் வேண்டிங்கனாலே போதும், உங்களுடைய ஆசையானது நிறைவேறும். முருகனிடம் மனமாற வேண்டுங்க. அவர் கேட்ட ஆசை கண்டிப்பாக நிறைவேற்ற நிறைவே நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏனெனில் முருகன் வந்து வெற்றியின் கடவுளாக எப்போவுமே வந்து இருந்துகிட்ருப்பார். ஓம் சரவணபவா முருகன்ற வார்த்தையை நீங்கள் லாஸ்ட்டில் சொல்லி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நன்றி.